உட்கார உட்காரம்மா, உட்கார உட்கார உட்கார. பார்க்காட்டா ரொம்ப சந்தோஷம். ஓகேவா? அப்படியே நீங்க ஏதாவது மொபைல்ல பார்த்தாலும் ஏதாவது கார்ட்டூன் பார்க்கலாம், இல்ல ஏதாவது ஸ்டோரி டெல்லிங் பார்க்கலாம், அந்த மாதிரி பார்க்கலாம். ஓகேவா? இந்த பேக்ல ஒரு லீடர் இருக்காரு, அவர் யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? அவர் என்னன்னா புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. எங்களுடைய விஜய் அவர்களுக்கு வந்து எந்த ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வா இருந்தாலும் அது வந்து மாணவர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் பயனுள்ள வகையில் இருக்கணும்ன்றது அவருடைய நோக்கம். கட்சி ஆரம்பிச்ச சந்தோஷத்தை உங்க கூட கொண்டாடணுன்றதுக்காக தான் உங்க ஊர்ல இருக்கிற எங்களுடைய நிர்வாகிகள், எங்க தம்பிங்கெல்லாம் வந்து அவங்க சொந்த பணத்துல இருந்து இந்த விஷயத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. நீங்களும் படிச்சு நாளைக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏழை எளிய மக்களுக்கும் படிக்கும் மாணவர்களுக்கும் உதவி பண்ணணும். ஓகேவா? அந்த உதவி பண்ணும் பழக்கத்தை உங்ககிட்ட ஊக்குவிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பொருட்கள், பரிசு பொருட்களை உங்களுக்கு தளபதி அவர்கள் அவருடைய நிர்வாகிகள் மூலயமா உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. சரியா? நீங்களும் நல்லா படிச்சு நல்லா சம்பாரிச்சு தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்களுக்கும் ஏழைகளுக்கும் உதவி பண்ணணும். சரியா? நல்லா படிங்க, நல்லா படிச்சு நல்லா மார்க் எடுத்து சமுதாயத்துல ஒரு நல்ல இடத்துக்கு எல்லாருமே வரணும். ஓகே? உங்களுக்கு தளபதி.